வணக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கள எல்லாரும் பார்க்குறதுக்கு வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் நான் ஸ்டார்ட் பண்ணமுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு ஏன்னா கோயம்புத்தூரில் நான் ஒரு பதினாலு வருஷம் கழிச்சிட்டு வரேன் ஏன்னா என்னோடய ஃபஸ்ட் படம் உள்ளவன் இங்கே தான் ஷூட்டிங் அதான் என்னோடய தமிழோட படத்துக்கு கெரியருக்கு ஸ்டார்டிங்காக இருக்குது அப்படியே இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது அதுவும் ஃபர்ஸ்ட் கோயம்புத்தூர்லேருந்து லைக் இது செகண்ட் ஸ்டோர் பட் இருந்தாலும் நான் ஃபர்ஸ்ட் ஸ்டோருக்கு வர முடியாமல் போச்சு செகண்ட் ஸ்டோர் என்னோட ஸ்டார்டிங் கோயம்புத்தூரில் இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு ஐ ஃபீல் இட்ஸ் ஆல்ரெடி சக்ஸஸ்ஃபுல் பிகாஸ் ஆஸ் மை கேரியர் இஸ் சக்ஸஸ்ஃபுல் ஃப்ரம் கோயம்புத்தூர்லேருந்து சக்ஸஸ் ஆனது அப்படியே பிஸ்னஸ்லேயும் சக்ஸஸ் ஆகும்னு நான் வேண்டிக்கிறேன் கிட்ட மேஜிக் ஹோம் நான் கனடாவில் நைன்டி த்ரீயில் ஸ்டார்ட் நான் இது முப்பத்தி ஓராவது வருடம் அப்போ நாங்கள் நான் டூ தௌசண்ட் டென்னில் மாதிரி பண்ணி நாங்கள் அங்கே செட்டில் ஆகிட்டோம் அப்போ அப்போ நான் இவங்களை விட்டுட்டு போவேன் வீட்டை ஒரு ஒன் மந்தில் சொன்னாங்க நான் அதில் போரிங்காக இருக்குது நான் வர போகிறேன் கம்பெனி வேறுண்டு அவங்களே சொல்லுவாங்க அதை இப்போ அதுலேருந்து அண்டையிலேருந்து இவங்க போவன் சொல்லுவாங்க இந்தியாவுக்கு இந்த ப்ரொடக்ட்டை கொண்டு போகணுமேண்டு நாங்கள் எங்களோட சக்ஸஸ் வந்து அங்கே தேர்ட்டி ஒன் இயர்ஸாக பண்ணுறோமெண்ட் அதுக்கு காரணம் எங்களோட ப்ரொடக்ட் அது மொழியில் மொழியில் ஃபிக்சர்ஸ் ஃபர்னிஷிங் சொன்னால் நாங்கள் லீடிங் அங்கே அது எங்களோட பிக்கஸ்ட் மார்க்கெட்டிங் வந்து எங்களோட கஸ்டமர்ஸ் ரெஃபரன்ஸ் நாங்கள் எவ்ரி சிங்கிள் கஸ்டமரையும் மேக்ஷோ பண்ணுறது அவர் டோட்லி ஹாப்பி அங்கே அதால முப்பத்தொரு வருஷம் அதை செய்கிறோம் இப்போ அதையே நாங்கள் இப்போ இந்தியாவுக்கும் கொண்டு வரோம் நாங்கள் ஒக்டோபரில் வந்து சென்னையில் ஸ்டார்ட் பண்ணோம் ஃபர்ஸ்ட் ஸ்டோர் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு இப்போ பேங்கர் ஹாப்பி அந்த சக்ஸஸ் அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ஸ்டார்ட் பண்ணி ஓகே ஒரு ஸ்டோர் ஸ்டார்ட் பண்ணுவோம் இந்த அடுத்த வருஷம் என்னோட பார்ப்போம் அடுத்தது என்னோட பார்ப்போம் ஆனால் அதை சக்ஸஸை பார்த்துட்டு எங்களோட வைஸ் பிரசிடன்ட் கணேசன் உடனே சொன்னாரு இது நாங்கள் டிலே பண்ணல அது உடனே நாங்கள் இது எக்ஸ்பாண்ட் பண்ணணும்னு 30 ஸ்டோர்ஸ் இன் 1 இயர் ஆல் ஓவர் இந்தியா மொத்தத்துல 30 ஸ்டோர்ஸ்ல பிளான் பண்ணிருக்காங்க எக்ஸ்பாண்ட் எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு சோ அது இப்ப இதங்கட இரண்டாவது ஸ்டோர்ஸ் அப்ப இதுவரை நாங்கள் சென்னையில் வந்து இருந்த ஆக்கள் கஸ்டமர்ஸ் சாட்டிஸ்பாக்சன் வச்சு இது தொடங்கி இருக்கிறோம் அதை அடுத்தது வந்து அடுத்தது வந்து பெங்களூர் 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 will be the next one அப்புறம் கொச்சி அப்புறம் ஹைதராபாத் விஜயவாடா அப்படியே போய் எல்லா இடத்துலயும் பிளான் பண்ணிட்டு இருக்கோம் அண்ட் என்னோட இது பதினேழு வருஷம் மூவில இருந்த டூ தௌசண்ட் நைன் தான் லாஸ்ட் என்னோட மூவி ஸோ அதுக்கப்புறமா வந்து ஒரு பதினாலு வருஷம் மூவில பண்ணவே இல்லை ஸோ இந்த பதினாலு வருஷத்துல நான் அங்கே போய் வீட்டில் போர் அடிக்குவேன் எனக்கு சரிக்கா என்ன மாராணி மாதிரி தான் வச்சிருக்காங்க பட் இருந்தாலும் போர் அடிக்கும் எனக்கு ஸோ இவரோட ஆஃபீஸ்க்கு போவேன் ஆபீஸ்க்கு போய் அவரோட லாஞ்சில் உட்காருவேன் அங்கேயும் போர் அடிக்கும் ஸோ அப்படியே ஆஃபீஸை சுத்தி பார்ப்பேன் பின்னுக்கு ஃபேக்டரிக்கு போவேன் அப்படியே கிச்சன் எல்லாம் பார்த்துட்டு அப்போதான் எனக்கு தெரிஞ்சது கிச்சனா இங்க நம்ம அம்மா சமைக்கிறது நம்மன்னு சாப்பிட்றது எப்போவும் போவோம் தேவையானதான் போவோம் இல்லாட்டியது பட் அங்கே உலகமே கிச்சன் அவங்களுக்கு எவ்வளோ இதான் உலகம் கிச்சன்ல ஒரு ஒரு என்னென்ன எப்படி யூட்டிலைஸ் பண்ணுவாங்க எப்படி கேபினட்ஸ் பண்ணுவாங்க எப்படி எல்லா பிளேஸ்மெண்ட்ஸ் இருக்கும் இது எல்லாமே எப்படி பண்றது எல்லாமே நான் பார்த்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருந்தது எனக்கு ஃபுல் டைம் அங்கே ஒன்றும் வேலை இல்லை ஸோ நான் இவர்கிட்ட கேட்டேன் நான் படிக்கலாமா நான் எனக்கு கற்றுக் கொடுங்கன்னு கேட்டேன் ஸோ என்னதான் ஃபர்ஸ்ட் கோட்டு நான் கற்றுக் கொடுங்கன்னா எனக்கு ஏதோ நாலஞ்சு பேரை வச்சு பண்ணுவாங்க இல்லை போய் ஃபேக்ட்ரியில் போட்டாங்க தான் கற்றுக்கணும்னு சொல்லி பட் அங்கே ஜான் பிச்சாடியு சொல்லி ஒரு இட்டாலியன் டிசைனர் இருந்தாங்க அப்போ அவங்களை அவங்க கீழே தான் நான் ட்ரெயினாக இருக்கேன் அவர் நல்ல பொறுமையா சொல்லி கொடுத்தாங்க எனக்கு எல்லாம் ஸோ அதுக்கப்புறமா அங்கே நான் பார்த்தது என்னன்னா லைக் அது அமெரிக்கன் கிச்சனுங்க கிச்சன எங்களுதெல்லாம் அமெரிக்கன் பிராண்ட்ஸ் பட் நான் போன அப்புறம் நம்ம இந்தியன் கிச்சன்ல விமன் என்னென்ன ஃபேஸ் பண்ணுவாங்க எங்கள் அம்மா எல்லாம் சமைக்கும் போது அக்கா சமைக்கும் போது நான் பார்த்துருக்கேன் ஸோ அந்த அமெரிக்கன் கிச்சனில் போய் நான் இந்தியன் குக்கிங்க இந்தியன் எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னது நான் ஒரு கிச்சன் நான் டிசைன் பண்ணிக்கிட்டேன் என்னோட வீட்டுக்கு ஸோ அது ரொம்ப பிடிச்சிருக்கு இவருக்கு பிடிச்ச உடனே சொன்னார் நீ உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு இதுல ஏன் நீ பண்ணக்கூடாது அப்போ நானும் சொன்னேன் ஏன் நம்ம நீங்கள் இந்தியாவில் பண்ண மாட்டீங்க அப்போ எல்லாம் நார்த் அமெரிக்காவில் தான் பண்ணுவாங்க ஏன் நீங்கள் இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் மட்டுக்கு பண்ணுறீங்க ஃபேக்ட்ரி இருக்கு எல்லாம் இருக்கு ஏன் இந்தியாவுக்கு கிச்சன்ஸ் கொண்டாங்கன்னா நீ எப்போ ரெடியாக இருக்கிறியோ அப்போதான் நான் கொண்டு வரா இருந்தாங்க பட் அந்த டைமில் எனக்கு கிட்ஸ் இருக்காங்க புட்டிட்டு வர சொன்ன மாட்டிட்டாங்க அது ஒரு பேர் ரெண்டு பேர் கிட்ஸ் நான் என்னோட Dream எனக்கு ஒரு நல்ல ஃபேமிலி கிட்ஸோட இருக்கணும் ஏனா நான் சின்ன வயசுல இருந்து மூவில இருந்தேன் சோ அதுக்கு அப்புறம் அப்பல இருந்து Dream பண்ணுவேனா எனக்கு கிட்ஸ் அவங்கள வளர்ப்பு அவங்க நல்ல பாக்கணும் ஏனா எங்க அம்மா அப்பா எங்க எப்படி வளர்ந்து வளர்ப்பு கொடுத்ததுனால தான் நாங்க இவ்வளவு நல்லா இருந்தோம் சோ அவங்களுக்கு ஒரு ஏஜ் வரைக்கும் பார்க்கணும்னு சொல்லி சரி நானும் விட்டுட்டு I was training அந்த training ஜான் பிச்சாரி அவங்க கிட்ட பட் அதுக்கப்புறம் இப்பதான் அந்த டைம் வந்து சோ ஐ செட் ஓகே மை கிட் சின்ன ஒரு கடைசி ஒரு அஞ்சாவது வருஷம் சோ கொஞ்சமா இப்பதான் வரேன்ட்டு நான் ரெடி ஆகிருந்தேன் லாஸ்ட் டைம் அக்டோபர் கூட என்னால வர முடியல ஏன்னா உங்களுக்கு எக்ஸாம்ஸ் இருந்தது சோ அப்படி வந்துட்டேன் நான் ஃபஸ்ட் சினிமாவால பண்ணிருக்கேங்க அப்படியே அன்பு எனக்கு எல்லாரும் குடுத்துருக்காங்க சோ அதை விட வேற என்ன சம்பாதிக்க முடியும் சினிமனாலதான் எனக்கு நல்லா என்ன பார்த்து நல்ல ஹஸ்பண்ட் கிடைச்சிருக்காரு அதுக்கப்புறம் நல்ல குழந்தைங்க சோ அதன அவங்களுக்குன்னு ஒரு டைம் கொடுக்கணும் ஒரு அந்த டைம்ல நான் ஒன்னும் லூஸ் பண்ணது ஒன்னும் இல்லை எனக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைச்சது சோ குழந்தைங்க ஸ்கூல் அதெல்லாம் அந்த ஃபர்ஸ்ட் ஏர்லி இயர்ஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார் கிட்ஸ் ஸோ அது நான் பார்த்துட்டேன் இப்போ அவங்க கொஞ்சம் ஒரு அளவுக்கு வந்திருக்காங்க

இப்ப நாங்கள் எல்லாம் பண்ணணும்னா ஒரு நல்ல கேரக்டர் இருக்கணும் ஒரு நல்ல இதுவா இருக்கணும் பிளஸ் நாளைக்கு என் பசங்க பார்க்கும்போது அரே அம்மா என்ன சின்ன வயசுல அவங்க எல்லாம் என்னோட சாங்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க உள்ள தலிதா சுந்தரபூஷன் எங்க அம்மா ஒரு பெரிய ஆக்ட்ரஸ் தான் நினைப்பாங்க இப்போ பண்ணி அவங்க படம் பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த இது கம்மி ஆகக்கூடாது என்ன எங்க அம்மா இப்படி பண்ணிட்டாங்கன்னக்கூடாது அவங்களுக்கு பெருமையா இருக்கணும் ஸோ அப்படியான ரோல் ஏதாவது இருந்தா டெஃபினட்டா நான் பண்ணுவேன்

கோயம்புத்தூர் இது வந்து டிசைட் பண்ணது எங்களோடய வைஸ் ப்ரெசிடண்ட் ஹெட் கனெக்ஷன் தான் எல்லாம் அதை டிசைட் பண்ணுறாரு எங்கே அடுத்தது ஸ்டார்ட் பண்ணுறது எங்கே இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறது எங்களோடய இன்ஃபர்மேஷன் படி ஒரு ஒன் ஆஃப் த ஃபாஸ்டஸ்ட் ஸ்டே டூ சிட்டி தான் பட் ஒன் ஆஃப் த ஃபாஸ்டஸ்ட் வேண்ட் எங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்க அது போட்டபடியே அது எங்களுக்கு செகண்டாக அதை சூஸ் பண்ணிக்கிறோம் அதுக்கு அடுத்தது நான் சொன்ன மாதிரி பெங்களூரில் ஒரு பெரிய ஷோரூம் இந்த இயர் ரெண்டு கடையில் வரப்போகுது அது எங்கள்ட்ட பெரிய ஒரு ரூமா

அப்படியே ஒரு பிஸ்னஸ் என்டர்பிரினரா கூட பேர் வாங்கணும்னு எனக்கு ஒரு ஆசை ப்ளஸ் இது வந்து லைக் இட்ஸ் ஐ ஃபீல் லைக் சர்வீஸ் என்ன மாதிரி அங்க இப்ப இருக்கிற இந்தியன் கிச்சன்ஸ்ல எல்லாரும் சமைச்சிட்டு இருப்பாங்க கஷ்டப்படுப்பாங்க விமென்னோட கஷ்டம் தெரியாது ஸோ நான் அ மதர் ஆஸ் அ ஒய்ஃப் போன அப்புறம் தான் எனக்கு சமையலே தெரியாது எனக்கு அங்கே போய் சமைக்க ஆரம்பிச்சு அது பண்ணும்போது தான் எனக்கு தோணுச்சு வை கேன் வி கெட் அந்த நார்த் அமெரிக்க ஏன் இந்தியாவில் வரக்கூடாது இந்தியாவில் விமென்க்கு ஏன் அந்த ஸ்பேஸ் மேனேஜ்மெண்ட் அப்புறம் அந்த எல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள் அவங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக பண்ண முடியும் எல்லாமே சமைக்கும் போது அவ்வளவு ஹாப்பியா இருக்கணும் அவங்க அங்க வந்து ஹாப்பினஸ் அவங்க நல்லா ஹாப்பியா இருந்தா தானே நமக்கு நல்ல சமையல் வரும் எல்லா சோசியல் மீடியா ரீல் பாருங்க எல்லா உமன் கஷ்டப்பட்டு சமைக்கிற மாதிரி ஹஸ்பண்ட் திட்டுற மாதிரி குழந்தைங்களை அடிக்கிற மாதிரி இதுதான் இருக்கு நீங்க சோசியல் மீடியா எல்லாம் பாப்பீங்கல்ல நான் ஒரு ரீல் கூட மை கிச்சனும் ஹாப்பியா அப்படி எல்லாம் பண்ணதே இல்லை யாருமே பண்ணதில்லை சோ அது வச்சு தெரியுது உமன் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க ஐ யூஸ்

வெட் அது அது CFM அண்டு அந்த exhaust எவ்வளவு எவ்வளவு சக் பண்றன்றது அது உங்கோட இந்த குக்கிங்கின்தே नेचर பொறுத்து எவ்வளவு capacity பொறுத்து அந்த கூட்டலாம் 800 CFM 1000 இப்போ நீங்க 1200 போறீங்க ಅಂತ சொன்னா இப்போ நாங்க கேப்போம் அங்க வச்சிரကြோம் 1200 வச்சிட்டாங்க winter time

பாகுபலிக்கு அப்புறம் ஒரு படத்துலயும் இல்ல எல்லாம் ஹீரோன் ஓரியன்ட் பண்ணிருக்காங்க பட் அவ்வளோ பவர்ஃபுல் இப்ப நாங்க சும்மா நின்னுட்டு போறதோ பின்னுக்கு இருக்குதோ அப்படி எல்லாம் என்னோட எக்ஸ்பெக்டேஷன் ஆடியன்ஸ்க்கு நல்ல வீட்டுக்கு போகும்போது அவங்க மூவி போனோம் வீட்டுக்கு போகும்போது என்ன ஓ நல்லா பண்ணிருக்காங்க சொல்லி அப்படி இதுல தெரியாதுங்க பட்லா பண்ணிட்டீங்க வேண்டி கிச்சன் டிசைன் பண்ணிக்கிட்டேன் சோ என்னோட கிச்சன் டிசைன் பண்ண பத்தி இவருக்கு பிடிச்சிருக்கு எல்லாரும் ஆளு நல்லா சமைச்சாலும் உடம்பு கெட்டுப்போம் அவன் ஸ்ரீலங்கன் சமையல இப்ப போட்டி வச்சா நான் அவங்க எல்லாம் கத்துக்கிட்டாங்க வந்து தெரியாது இப்ப நாங்க ஜெஃப்னா போயிட்டு தான் இப்ப வந்தோம் அவங்க நெடுகளும் பண்ணுவாங்க டக்குனு தெலுங்குண்டா தெலுங்கு அண்டா சென்னை ஜெஃப்னாண்டா ஜெஃப்னா டிசைன்ஸ் வந்து நாங்க வந்து அந்த இவங்க வச்சுதான் ட்ரெயின் பண்ணப்பட்டு இங்க உள்ள எல்லா ஷோரூம் சென்னைல எடுத்தா என்ன இங்க எடுத்தா என்ன ஈவன் எவ்ரி ஹோம் சர்வீஸ்ல கூட அந்த பண்டமென்ட்ல தான் வருது அதான் எங்க ஸ்டார்டிங் மேக்ஸிமம் அது இப்ப நீங்க கிச்சன் மட்டும் என்று சொன்னால் ஒரு தனியாக சில பேர் கிச்சன் மட்டும் செய்வாங்க சில பேர் வந்து மோஸ்ட்லி எங்கிட்ட யாக்கில் வந்து ஃபுல்லாக செய்வாங்க அவங்க எம் ஹவுஸ் தருவாங்க டூ எயிட் பிஹெச்கே த்ரீ பிஹெச்கே தருவாங்க அது தந்தான்னா அவங்க வந்து மொடியில் ஃபர்னிச்சர்னு சொல்றாங்க அதாவது கிச்சன் ஓட்ரோப்ஸ் அது வந்து மேட்டது டிவி யூனிட்ஸ் பூஜா யூனிட் அதெல்லாம் வந்து முடியில் ஃபர்னிச்சர்ஸ் அது கனப்பேர் பண்ணுவாங்க கொஞ்சம் மிச்சாக்கள் வந்து ஃபர்னிஷிங் மூவபுள் ஃபர்னிஷிங் பண்ணுவாங்க இப்போ கிச்சன் அண்டு தனியை சொன்னால் நாங்கள் ஒன் லேக்லேருந்து தனியாக கிச்சன் சொன்னால் அஃபோர்டபுள் ஒன் லேக்லேருந்து இருக்குது நீங்கள் ஃபிஃப்டி லேக்ஸுக்கும் போகலாம் அதான் அது பிரச்சனை கிச்சன் கிச்சன்டா சைஸ் ஆப்ஷன்ஸ் எந்த பிராண்ட் சூஸ் பண்ணுறீங்க இம்போர்ட் பண்ண மா பயங்கர ரேஞ்சில் இருக்கு ஒன் லேக்கில் கூட இருக்கு கிச்சன் எங்கள்கிட்ட அதே மாதிரி மோஸ்ட்லி ஒரு டூ பிஹெச்கே த்ரீ பிஹெச்கே எடுத்தேன்னு சொன்னால் ஃபுல்லாக ஒரு பேக்கேஜ் வந்து ஒரு அவரேஜ் சொன்னால் or 12 lakhs on the range like plus or minus so like that. Some will be 9 lakhs poanga, some will be 25 lakhs poanga. That's the range. Hmm? Uh, uh we need to get his permission, Yeah. Should I mention about Yogi Babu's kitchen. Uh, yeah. So okay. one one thing like uh, so because she's asking me a share. So one of the thing that she personally got involved is uh

அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இப்ப என்னோட ஸ்டைல்ல நான் பண்ணிருக்கேங்க அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ முதல்ல அவங்களோட ரிகர்மெண்ட்ஸ் அவங்களோட இது பார்த்துதான் அவங்களுக்கு என்ன ஸ்பேஸ் இது அது பேச்சு பண்ணோம் பண்ணுவோம் அவங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லிடுறாங்க எங்கட டிசைன் கொடுக்கிறது அவங்க அவங்களே பாங்க அவங்க டிசைன் பண்ணி அவங்களுக்கு பிடிச்சி எல்லாமே அவங்களோட அவங்களோட வைஃப் அவங்களோட மஞ்சு அவங்களோட கன்சல்டேஷன் பண்ணி தான் பண்றாங்க அவங்க முதல்ல வந்தது கிச்சன் மட்டும் தான் வந்தாங்க வந்துட்டு கடைசில இப்ப வீடு ஃபுல்லா பண்ணிட்டாங்க அது ப்ராஜெக்ட் போயிட்டே இருக்குது லோகி பாபு சார் தான் வேற அந்த பண்ணி கொடுத்துருக்கீங்க இப்ப வரைக்கும் அவங்க தான் சென்னையில இருந்து 200 கிச்சன் மேல பண்ணிட்டு இருக்கோம் different kinds of the entrepreneurs, CEOs, Hilarco, Panitico, celebrities. Medical doctors. Yeah. Hmm. Mm -hmm. Specific yeah. names, for um. but we yeah. had done. Pay yeah. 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 sort of the permission at the Nasa Tamil Nadu, where are stores? तमिलनाडु लपेट दिलाएंगे जंटा द तमिलनाडु लपेट चेन्नई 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 लपेट चेन्नई